இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு சில மணி நேரம் சில மணிகளிலே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் பதினாலு பேருக்கிட்ட தேர்ட் பார்ட்டிஸ் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய மொபைல் எண்ணை பயன்படுத்தி இல்லை வேற ஒரு மொபைல் எண்ணை பயன்படுத்துவாங்க ஏதோ ஒன்று பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அதை டவுன்லோட் பண்ணிடுறாங்க டவுன்லோட் பண்ணிடுறாங்க இப்போ இதில் ஒரு விஷயம் இருக்குது டவுன்லோட் பண்ண எஃப்ஐஆருக்கும் காவல்துறை கொடுக்குற எஃப்ஐஆரை நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்புறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்போ இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளில வந்தது அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு சர்ச்சையான விஷயமாக இருந்தது பல சிக்கல்களையும் அது வந்து உருவாக்க போகுதுன்னு அப்போ ஆரம்பத்திலே எல்லாருக்கும் தெரியும் இது மாதிரி வந்து ஐடென்டிட்டி ஆஃப் the விக்டிமை வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றதே வந்து ஒரு பெரிய அஹ், ஒ- அஹ், பெரிய சிக்கலை உருவாக்கிடும் அப்படி சொன்னா அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும் அப்படி இருக்கும் பொழுது பல்வேறு தகவல்கள் அடங்கிய முதல் தகவல் அறிக்கை வெளியில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பிரச்சனை போயிட்டு இருந்தது பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அஹ், குற்றவாளி செக்யூர் செய்யப்பட்டார் அவர் வந்து வழுக்கி விழுகிறாரு அவருக்கு கால் உடைந்து போகிறது அவருக்கு மீது வந்து பல வழக்குகள் அதாவது வந்து இதற்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு வழக்கு இருந்துச்சுன்றாங்க.